ஸோ எல்லோரும் எக்ஸாம் முடிச்சுட்டு வந்திருப்பீங்க. வந்துட்டு உங்களுடைய எல்லாருடைய கருத்துக்களையும் ஷேர் பண்ணிகிட்ருக்கீங்க. கொஷின் எல்லாரையும் பார்த்துட்டீங்க, எழுதிட்டீங்க. ஸோ சொல்லுங்கள், எப்படி பண்ணியிருந்தீங்க? தமிழ் தான் நல்லா பயங்கரமாக வந்துருச்சா? கரெக்டாக? தமிழ் தான் ரொம்ப டஃப்பு. ஸோ தமிழ் வந்து இது ஒரு எதிர்பார்க்காத ஒன்று தான். இது எல்லாருமே ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு எலிமினேட் பண்ணி, ஆப்ஷனை எலிமினேட் பண்ணி நம்ம கண்டுபிடிச்சி கொஞ்சம் சால்வ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. மேக்ஸ் ஓகே, மேக்ஸ் வந்து டைம் இருந்தால் போட்டுடலாங்கிற மாதிரி மைண்ட் செட்டில் தான் எல்லோரும் இருந்திருக்காங்க. ஸோ மேக்ஸ் ஜிஎஸ் அப்படிங்கிறது இந்த டைம் வந்து ரொம்ப பெருசாக, அதாவது ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் அந்த அப்ரிவேஷனில் கண்டிப்பாக ஒரு கொஷின் இருக்கும், எப்பொழுதும் இருக்கிற மாதிரி ஸ்கீம்ஸ்லேருந்து வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் பாலிட்டியில் ஆர்டிகல்ஸ் மாதிரி அவங்க ரொம்ப டேரெக்டாக போகாமல் சில கூற்று காரணமாக கேட்டிருந்தாங்க. பட் ஆனால் அது எல்லாமே எலிமினேட் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ஆப்ஷன்ஸை வச்சு ஜிஎஸ்ல நிறைய ஆன்சர் கண்டுபிடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு, கரெக்டாக? ஆனால் தமிழ் இதை யாரும் எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. ஏன்னா நம்ம எல்லாரும் தமிழ் வந்து சிலபஸை கம்மி பண்ணியாச்சு அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் எல்லாரும் இருந்தோம். ஆனால் அவங்க இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாம்ஸ்லாம் ஸ்கூல் புக்கில் இருந்து தான் ஆறு டு பன்னெண்டு புதுசு பழசு அதுக்குள்ளேருந்து தான் வரும். ஒரு நைன்ட்டியாவது எல்லோரும் போட்டுருவாங்க. ஆனால் இப்போ சிலபஸை கம்மி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ஜென்ரலாக கொஷினை எடுத்திருக்காங்க. இது எந்த அளவுக்கு வந்து மாணவர்களுக்கு ஒரு ரொம்ப எளிமையானதாக இருக்கும், இது ரொம்ப கடினமானதாகத்தான் இருக்கும். ஏன்னா அவங்க எ எங்கே போய் அதெல்லாம் படிக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, சரியா? அப்போ இதெல்லாம் போய் எங்கே அவங்க படிப்பாங்க? ஸ்டூடெண்ட்ஸும் அவங்களும் வந்து ஒரு group4 எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அவங்க ஜிஎஸ் படிக்கணும், இந்த பக்கம் இந்த பக்கம் மேக்ஸ் பார்க்கணும், இன்னொரு பக்கம் தமிழும் படிக்கணும். ஸோ காம்படேட்டிவ் அப்படிங்கிறத ஃபில்ட்ரு பண்ணணுங்கிறது ஓகே தான். அதுக்குன்னு அதுக்கும் ஒரு லிமிட் இருக்குது, அதுக்கும் ஒரு அளவுகோல் இருக்குது. நீங்கள் ரொம்ப வந்து தமிழில் போய் இந்த அளவுக்கு நம்ம ஜென்ரலாக படிக்கிறதுக்கு அது எப்படி எல்லாராலையும் எவ்வளோ தான், அதாவது ஜென்ரல்னால் எங்கன்னு போய் படிக்கணும்னு ஒன்று இருக்குல்ல. தமிழ் வந்து ஒரு கடல் மாதிரி, தமிழ் எங்கே இருந்து வேணாலும் கொஷின்ஸ் எடுக்க முடியுங்கிற சூழ்நிலையில் இருந்தால் மாணவர்கள் படிக்கிறதுக்குன்னு ஒரு ஏரியா வேணும். இப்போ ஸ்கூல் புக்கை தான் எல்லாரும் படிக்கிறாங்க. ஏதோ ஒரு பத்து கொஷின் எடுக்கலாம் ஸ்கூல் புக்கிலேருந்து, வெளியிலேருந்து நீங்கள் எடுக்கலாம், ஜென்ரலாக எடுக்கலாம். பட் ஆனால் மெஜாரிட்டியான கொஷின்ஸை நீங்கள் அவுட் சோர்ஸ்லேருந்து எடுக்கும்போது ஆல்ரெடி தமிழ் வந்து ஸ்கூல் புக்கே நமக்கு நிறைய தான் இருக்குது. ஸோ அதுவே எல்லாரும் பசங்க கஷ்டப்படுறாங்க. அப்போது நீங்கள் ரொம்ப ஜென்ரலாக தமிழுக்கு போகும்போது அது கடினமாகத்தான் இருக்கும் பசங்களுக்கு. அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு எக்ஸாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தையே நமக்கு சொல்லியிருக்கு அப்படின்னு தான் நினைக்கணும். அடுத்த group2 எக்ஸாமுக்கு நமக்கு தமிழுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக கொடுக்கணும். தமிழ் தான் ரொம்ப ரொம்ப அழுத்தமாக படிக்கணும். சரி படிக்கணும் ஓகே, எங்கே போய் எவ்வளோ சோர்ஸை தான் வெளியிலேருந்து எடுத்து படிக்கிறது? சாட்டிஸ்ஃபைடே ஆகாது. நீங்கள் எவ்வளோ படித்தாலுமே இன்னும் ஏதாவது படிக்கலான்னு தான் தோணும். ஏன்னா தமிழ் ஒரு இப்போ ஜிஎஸ்னா கூட உங்களுக்கு இப்போ லக்ஷ்மிகாந்தன் புக்கை நீங்கள் அவுட் சோர்ஸ்னு எடுத்து படிச்சுட்டு போயிடலாம். இப்போ ஸ்கூல் புக்கை தாண்டி ஜிஎஸ்க்குனா ஒரு லக்ஷ்மிகாந்தன் ஒரு புக் இருக்குது, எல்லாமே யூபிஎஸ்சி ஸ்டாண்டர்ட்ஸ் புக்குன்னு இருக்குது, படிக்கலாம். ஆனால் தமிழுக்கு நம்ம எப்படி அதை நீங்கள் எந்த புக்கு படித்தாலுமே அது வந்து அது தமிழ் ஒரு கடல், அதுலேருந்து எவ்வளோ வேணாலும் எடுக்க முடியும். அப்போது கண்டிப்பாக நீங்கள் tnpsc சைட்லேருந்து இந்த தமிழ் கொஷின்ஸ் எடுக்கிறத இந்த அளவுக்கு கடினமாக கண்டிப்பாக அடுத்த குரூப் டூவில் எடுக்காமல் இருக்கிறது கொஞ்சம் நல்ல விஷயம். பசங்களுடைய சூழ்நிலையை கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும் அவங்க. ஏன்னா அவங்க ஆல்மோஸ்ட் இந்த பக்கம் ஜிஎஸ் படிக்கிறாங்க நிறைய, ஒரு பக்கம் மேக்ஸ் பார்க்கணும், இன்னொரு பக்கம் தமிழும் படிக்கணும். இப்போ காம்படிஷனை ஃபில்டர் பண்ணுறது ஓகே, பட் அதுலேயும் ஒரு லிமிட் இருந்தால் நல்லது தானே. எல்லாருக்குமே தமிழ் வந்து ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சி தான், ரொம்ப கஷ்டமாக ஃபீல் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா எல்லாரும் புக்கை படிச்சிருப்பாங்க, எல்லாருமே புக்கை படிச்சிருப்பாங்க, கொஞ்சம் வெளியில் உள்ள சோர்ஸ் படிச்சிருப்பாங்க. பட் ஆனால் எவ்வளவு தான் அவங்க வெளியிலேருந்து படிக்கிறது, அதை யோசிக்கணும்ல கண்டிப்பாக. அதனால் மாணவர்கள் எதுவும் அதாவது சரி, இப்போ வந்து கொஷின்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தோம். இப்போ நான் உங்களுக்கான ஒரு சில விஷயங்களையும் சொல்கிறேன். இப்போ கொஸ்டின் வந்து கஷ்டம்தான், தமிழ் பயங்கர கஷ்டம். ஒரு செவன்ட்டி அப்படிங்கிறது தொடலாம், ஓகே, அது மேபி என்ன வேணாலும் எவ்வளோ தொடுறாங்கலாம் இல்லை. பட் ஆனால் இப்போ கட் ஆஃப் கண்டிப்பாக குறையும், சரிங்களா? கட் ஆஃப் கண்டிப்பாக குறைஞ்சிரும். அதனால் இப்போ கஷ்டம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே கஷ்டம்தான். அதனால் இப்போ யார் அந்த இப்போ நூற்றி அறுபது கொஷின் தான் ஃபஸ்ட்டு மார்க்னா, அப்போ நூற்றி அறுபது கொஷின்லேருந்து பின்னாடி இருக்கிறவங்களுக்கு வேலை கிடச்சிரும். புரியுதுல உங்களுக்கு? அப்போ கஷ்டம் அப்படிங்கிறதுலையும் இப்போ யார் அதில் பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வச்சு வேலை அந்த கிடச்சிரும் நமக்கு. அதனால் கொஷின் கஷ்டமாக இருக்குன்னு ஃபீல் பண்ண வேணாம், இது எல்லாருக்குமே கஷ்டம்தான். இப்போ நமக்கு மட்டும்தான் அந்த கொஷின் கஷ்டம் அப்படின்னு இல்லை, சரியா? அவங்க கண்டிப்பாக இது வந்து ஒரு நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தாங்க, இது வந்து ஒரு குரூப் ஒன் எக்ஸாம் மாதிரி ஃபீல் ஃபீல் ஆகுது எங்களுக்கு அப்படின்னு. உண்மையாலுமே அது உண்மைதான். அந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குற மாதிரி தான் கொஷின்ஸ் இருக்குது. பசங்க group four எக்ஸாம் எழுதுகிறாங்க, அவங்க ஓரளவுக்கு ஜென்ரலாக படிக்கலாம். அதாவது ஸ்கூல் புக்கை ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் படிச்சுட்டு வெளியில் போய் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் படிக்க முடியும். நீங்கள் வெளியிலேருந்து தான் அதிகமான ஒரு, அதாவது ஃபிஃப்டி ஃபிஃப்டி எடுத்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஸ்கூல் புக்லேருந்து ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் தான், வெளியிலேருந்து ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் வெளியிலேருந்து எடுக்கிறதுக்குன்னு ஒரு சோர்ஸ்லாம் எங்கேன்னு போய் எவ்வளோ தான் அவங்களும் படிப்பாங்க. அதனால் கண்டிப்பாக குரூப் டூவில் இந்த அளவுக்கு கடினமாக எடுக்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா பசங்களுக்கு ஒரு ரீசனபிளாக ஒரு இடத்துல ஓகே நம்ம இதை படித்தா இந்த இடத்துல வரும் அப்படின்னு ஒரு ஒரு ட்ரஸ்ட் இருக்கணும், ஒரு நம்பிக்கையும் வேணும்ல. பசங்க படிக்கிறாங்க அப்படிங்கும்போது ஓகே நம்ம இதெல்லாம் படிச்சிட்டோம் இதுலேருந்து வரும் அப்படி அதை வரதை அவங்க பார்க்கும்போது அடுத்து இன்னும் ஆர்வமாக படிப்பாங்க. ஸோ கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் இதை வந்து இந்த அளவுக்கு கடினமாக எடுக்காமல் கொஞ்சம் ஸ்கூல் புக்லேருந்து மெஜாரிட்டியாக எடுக்கணும். கண்டிப்பாக ஸ்கூல் புக்கு தான் அவங்க எடுக்கணும். ஏன்னா அதுலேயே அவ்வளோ இருக்குது படிக்கிறதுக்கு நமக்கு, சரியா? சரி, இப்போ எல்லாருக்கும் கொஷின் கஷ்டம்தான். யாரும் உங்களுடைய நம்பிக்கையை தயவு செஞ்சு விடாதீங்க. நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறதுனே தெரில, இந்த மாதிரி நடந்துட்டு அப்படிலாம் ஒன்றும் இல்லை, சரியா? அடுத்து குரூப் டூ இன்னும் மூணு மாதத்தில் வருது. ஸோ ப்ரிலிமினரி எக்ஸாமு இப்போ வந்து இப்போ இது வந்து ஒரு பெரிய லேர்னிங் தான் நமக்கு. இப்போ எப்படி தமிழ் வந்துட்டு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டீங்க, இது ஒரு பெரிய லேர்னிங் பாயிண்ட்டு. ஸோ இப்போ இந்த இருக்கக்கூடிய மூணு மாதத்தை நம்ம எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்து படிக்கலாம், என்ன மாதிரி படிக்கலான்னு நம்ம ட்ரை பண்ணுறது தான் நமக்கு நல்லது, சரியா?
ஸோ இந்த மூணு மாதம் ஏன்னா இப்போ நம்ம இதை இப்போ நம்ம வந்து இதை கஷ்டம்னு ஃபீல் பண்ணுறோம், ஆனாலும் அடுத்து என்ன நடக்கணுங்கிறதையும் நம்ம செஞ்சிடணும். இன்னும் மூணு மாதத்தில் group two preliminary வரப்போகுது. ஸோ அந்த எக்ஸாமை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஏன்னா அது முடிஞ்சிட்டுனா இனிமேல் அடுத்த வருஷம் தான் நமக்கு எக்ஸாம். ஸோ இந்த குரூப் டூவை முடிச்சிட்டோம், முடிஞ்சிட்டுனா இனிமேல் அடுத்த வருஷம்தான். அதனால் இனிமேல் எப்படி படிக்கிறதோட ஆங்கிள் மாற்றிக்கலாம் அப்படிங்கிறதுல ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஏன்னா இது எல்லாருக்குமே புதுசு. இது உங்களுக்கு மட்டும் இந்த தமிழ் இப்படி நடக்கலை, கவலைப்படாதீங்க. ஒரு தனிப்பட்ட ஒரு ஆஸ்பிரண்ட்டாக உங்களுக்கு கவலைப்படுறீங்கன்னா இது எல்லா ஆஸ்பிரண்ட்டுக்குமே இது வந்து காமன், எல்லாருக்குமே இது கஷ்டமாக வந்துட்டு அதனால் கண்டிப்பாக வந்து இதில் ஒரு கட் ஆஃப் குறையிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். சரியா? ஸோ அதனால் ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க, பார்த்துக்கலாம். சரிங்களா? கொஞ்சம் கடந்து வாங்க. அடுத்த ஒரு மூணு மாதத்தில் உங்களுக்கு எக்ஸாம் வரப்போகுது. மூணு மாதம் கூட முழுசாக இல்லை. ஸோ மூணு மாதம் கூட நமக்கு முழுசாக இல்லை. சரியா? இப்போ நம்ம ஜூலையில் பாதியில் நிற்கிறோம், பன்னெண்டாம் தேதி வந்துருச்சு. ஆகஸ்ட் ஒரு மாதம் முழுசாக இருக்குது, செப்டம்பரில் கடைசியில் வந்துடும். அப்படி இப்படின்னு பார்த்தா ஒரு அறுபது நாள் அறுபத்தஞ்சு நாள் ரவுண்டாக இருக்குது. ஸோ அதனால் இதை கொஞ்சம் ப்ராப்பராக பயன்படுத்துங்க. கவலைப்படாதீங்க. யாராவது என்ன சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்க எதுவும் பற்றி கவலைப்படாதீங்க. இதை பர்சனலாக நீங்கள் தான் ஹேண்டில் பண்ணுறீங்க. ஸோ நீங்கள் தான் கொஞ்சம் வலிமையோடு இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும். எதை பற்றியும் யோசிக்காதீங்க. தயவு செஞ்சு போய் கீ செக் பண்ணிருக்காதீங்க, கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க. கொஸ்டின் கஷ்டமாக இருக்குங்கிறதே உங்களுக்கு ஒரு கஷ்டம். இப்போ நீங்கள் திரும்ப போய் இப்போ கீ செக் பண்ணீங்கன்னு வச்சுங்க, அதில் ஏதாவது தெரிஞ்ச கொஸ்டினை மிஸ்டேக் பண்ணியிருந்தீங்கன்னா அது இன்னும் கஷ்டமாக இருக்கும். அது முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஏதாவது இந்த எக்ஸாமில் எந்த எக்ஸாமாக இருந்தாலும் எழுதிட்டீங்க, கவர்மெண்ட் கொடுக்குற கீ இருக்குல்ல, அதில் வரக்கூடிய கீ தான் ஒரிஜினல் கீயாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம பார்க்குற எல்லாத்துலேயுமே கண்டிப்பாக அவங்க கொடுக்குற கீக்கும் அதுக்கும் ஒரு சேஞ்சஸ் இருந்துரும். அப்போ நீங்கள் அதுக்கு முன்னாடியே நமக்கு இவ்வளோ தான் மார்க்குன்னு ஒரு மைண்ட் செட் பண்ணி வச்சிருப்பீங்க. அது திடீர்னு அங்கே கூடிரும், இல்லாட்டி குறைஞ்சிரும். ஸோ அதனால் எக்ஸாம் முடிச்சிட்டிங்களா, அதுக்கப்புறம் ஏதாவது நம்மளால் மாற்ற முடியுமானா இல்லை. எக்ஸாம் கீ என்ன வருதோ நீங்கள் எழுதியிருக்கிறது தான் ஆன்சர். அதனால் ஃப்ரீயாக விடுங்க. எக்ஸாமை எழுதிட்டீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஃப்ரீயாக இருங்க. அதை போட்டு ரொம்ப போட்டு குழப்பிக்காதீங்க. அதேமாதிரி தயவு செஞ்சு யாரும் tnpsc நான் படிக்கிறதே விட்டுறலான் இருக்கேன், அந்த முடிவெல்லாம் எடுக்கவே எடுக்காதீங்க. வேலை கிடைக்கிற வரைக்கும் இந்த கடினம் இருக்கும். அந்த வேலை கிடைக்கக்கூடிய அந்த ஒரு நாள் எல்லாமே மாறிடும். ஸோ கவலையே படாதீங்க. அந்த ஒரு நாள் ஒரு அந்த கடந்து நீங்கள் வந்து அந்த ஒரு அச்சீவ் பண்ணுற அந்த ஒரு நாளில் இந்த இப்போ இது இது எல்லாமே மாறும். ஸோ அதை பற்றிலாம் எதுவும் பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, பார்த்துக்கலாம். சரியா? ஸோ எல்லாரும் யாரும் ஹோப்பை விட்டுறக்கூடாது. சரியா? தமிழ் இதுக்கு மேலே எங்கே தான், அது உண்மைதான், அதை தான் நானும் சொல்கிறேன். தமிழ் எங்கே தான் படிக்கிறது? இப்போ கொஷின் ஓகே, தமிழ் படிக்கலாம்னா எங்கே போய் பசங்க படிப்பாங்க? அவுட் சோர்ஸ்னால் தமிழுக்கு அவுட் சோர்ஸ்னு ஒரு மீனிங்கே ஃபஸ்ட்டு எப்படி சரின்னு சொல்ல முடியும்? இப்போ நம்ம ஜிஎஸ்க்கு நீங்கள் அவுட் சோர்ஸ்னு சொன்னால் ஒரு லாஜிக் இருக்குது. போய் நம்ம வெளியில் படிக்கலாம், ஒரு ஆத்தரைஸ்டு புக்கு ஏதோ ஏதோ ஒரு புக்கு வாங்கி படிக்கலாம். இப்போ நமக்கு இருக்குது யூபிஎஸ்சி ஸ்டாண்டர்ட் புக்குன்னு ரெண்டு மூணு இருக்குது, நம்ம அதை கூட படிச்சுக்கலாம்னு வச்சுங்க. இப்போ தமிழுக்கு அவுட் சோர்ஸ்னு அது ஒரு கடல், எல்லாரும் எழுதுனதும் அவுட் சோர்ஸ் தான். தேவநேய பாவாணர் எழுதுனதும் அவுட் சோர்ஸ் புக்கு தான். அதுக்குன்னு அதை உட்காந்து நம்ம எவ்வளோ படிக்க முடியும் அவங்க பசங்க? அதனால் கண்டிப்பாக தமிழில் இந்த அளவுக்கு கடினமாக இல்லாமல் இன்னும் இதை கொஞ்சம் எளிமைப்படுத்தணும். புக்கிலேருந்து கொஷின்ஸை மெஜாரிட்டியாக அவங்க கேட்கணும்.
கண்டிப்பாக இதை பசங்க சைட்லேருந்து tnpsc சைடில் கண்டிப்பாக இதை இந்த கவனத்துக்கு அவங்க வந்து அடுத்த டைம் இதில் ஏதாவது ஒரு விஷயத்தை மாற்றணும். ஹிஸ்ட்ரிலாம் கொஷின்ஸே இல்லை. ஜிஎஸ் ஓகே தான், ஜிஎஸ் நீங்கள் ஹேண்டில் பண்ணியிருப்பீங்க கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு. ஜிஎஸ்ல வந்து ஹிஸ்ட்ரி இதெல்லாம் வந்து அஞ்சு அஞ்சு கேள்விகள் தான் சொல்லியிருந்தாங்க. பட் அதில் விட்டுருங்க. ஆனால் மற்றபடி ஜிஎஸ் நீங்கள் ஓரளவுக்கு எல்லாரும் ஆப்ஷன்ஸை வச்சு போட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி மேக்ஸும் எல்லோரும் ஈஸி தான், மேக்ஸ் எல்லாருமே ஓரளவுக்கு சால்வ் பண்ணிட்டீங்க. சரியா? அதாவது ஒன்று தமிழுக்கு இப்படி தான் எடுக்க போகிறாங்க அப்படின்னா எந்த சோர்ஸில் அவுட் சோர்ஸில் படிக்கணுங்கிறதையும் அவங்க சொல்லிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஒன்று அதை சொல்லிட்டு கொஷின்ஸ் எடுக்கணும். இந்த ஸ்டாண்டர்ட் ஆத்தரைஸ்டு புக்கு நாங்கள் புக்கு இல்லாமல் வெளியில் இருக்கிற இந்த புக்ஸ்லேருந்து நாங்கள் கொஷின்ஸ் எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா பசங்க தாராளமாக படிக்காத ரெடியாக தான் இருப்பாங்க, படிச்சிருவாங்க. ஆனால் அது எதுவுமே சொல்லாமல் இப்போது நீங்கள் ஒரு அவுட் சோர்ஸ் புக்கை போய் நம்ம தமிழில் படிக்கிறோம், ஒரு ஐநூறு பேஜ் இருக்கிற ஒரு தமிழ் புக்கை நீங்கள் படிக்கிறீங்க, ஒரு அவுட் சோர்ஸ் புக்கு, அதுலேருந்து ஒரு கொஷின் வரும். இன்னொரு அவுட் சோர்ஸ் புக் இருக்கும், அதில் ஒரு முந்நூறு பேஜ் இருக்கும், அதை படித்தோம்னா அதுலேருந்து ஒரு கொஷின் வரும். அப்போ இந்த மாதிரி இருந்தால் அது எப்படி அவங்க எவ்வளோ தான் படிக்க முடியும் பசங்க? அதனால் கண்டிப்பாக இதை அவங்க கவனத்துக்கு கொண்டு வந்து அடுத்த டைம் இதில் என்ன மாற்றம் பண்ணலாம், இன்னும் என்ன வந்து கொஞ்சம் கொஷின்ஸை வந்து புக்கிலேருந்து மெஜாரிட்டியாக எடுக்கலாம், அல்லது நீங்கள் வெளியில் தான் எடுக்கிறீங்கன்னா எப்படி படிக்கணும், ஒரு மாடல் கொஷின் இந்த இடத்துல இதெல்லாம் வரும் அப்படின்னு ஏதாவது ஒன்று தெளிவுபடுத்தினா இது இன்னும் எளிமையாக இருக்கும். group two பாருங்கள். ஸோ ரியாலிட்டிக்குள்ளே வாங்க. எக்ஸாம் முடிஞ்சிட்டு ஸோ கீ செக் பண்ணி ரொம்ப ப்ரெஷர் ஆகாதீங்க, சரிங்களா? இது முடிஞ்சிட்டு ரொம்ப ப்ரெஷர் ஆகாமல் இதை கொஞ்சம் விட்டுட்டு வெளியில் வந்து சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க தயவு செஞ்சு. நீங்கள் ஏன்னா எத்தனை நாள் எவ்வளவு நாள் தினமும் எந்திரிச்சு எந்திரிச்சு காலைல காலைல அஞ்சு மணிக்கு படிச்சிங்க, நாலு மணிக்கு படிச்சிருப்பீங்க. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுங்க. கொஸ்டின்ஸ் கஷ்டம் அப்படிங்கும் போது அது எல்லாருக்குமே கஷ்டம், கண்டிப்பாக கட் ஆஃப் குறையும். ஸோ ரிசல்ட் வரும்போது மூணு மாதத்தில் ரிசல்ட் விட்டுறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரிசல்ட் வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அது தெரியும். கட் ஆஃப் குறையிறதுனால நீங்கள் நல்லா கொஞ்சம் அளவுக்கு ஒரு கொஞ்சம் அளவுக்கு நல்லா பண்ணியிருந்தாலே கிடச்சிரும், சரிங்களா? ஸோ அதனால் ரொம்ப ப்ரெஷர் ஆக வேண்டாம். கண்டிப்பாக ஐஎன்எம் ஜாகிரஃபிலேருந்துலாம் கொஷின்ஸே இல்லை பெருசாக, அது நம்ம எதிர்பார்த்தது தான். பாலிட்டி கண்டிப்பாக இருக்கும். யூனிட் சிக்ஸ்லேருந்து எடுத்திருந்தாங்க, மெஜாரிட்டி அவங்க யூனிட் சிக்ஸு இதுலேருந்து தான் எடுப்பாங்க. ஸோ அதனால் எதிர்பார்த்தது தான். ஸோ ரொம்ப யாரும் ஹோப்பை விட்டுற வேண்டாம், தயவு செஞ்சு சொல்கிறேன். எதுவும் ரொம்ப ஒரி பண்ணாதீங்க. இதுவும் நம்ம இதை கடந்து போகிற இடத்துல இருக்கோம். இந்த ஒரு மூணு மாதம் இன்னும் ஒரு எழுபது நாளில் group two எக்ஸாம் இருக்குது. ஸோ நல்லபடியாக படிங்க. இன்னும் ஒரு group two எக்ஸாமுக்கு ஓகே, இது இது வந்து ஒரு பெரிய லேர்னிங்காக இருக்கும். அடுத்த அதை எப்படி நம்ம எதிர்கொள்ளணுங்கிறதுக்கு ரெடி ஆகிடலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தமிழை இனிமேல் எந்த அளவுக்கு படிக்க முடியுமோ படிக்கலாம், சரியா? ஸோ அதை மட்டும் இப்போதைக்கு ஃபோக்கஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக போஸ்டிங் கம்மின்னு ஃபீல் பண்ண வேண்டாம். கண்டிப்பாக வேக்கன்சியை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஏன்னா அது அவங்களே சொல்லியிருந்தாங்க, கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா கொஷின்ஸும் கஷ்டம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணுவாங்க.
எனக்கு புரியுது உங்களுடைய வார்த்தைகள் மூலமாக நீங்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, எந்த சூழ்நிலையில் இருக்கீங்க அப்படிங்கிறத எல்லாத்தையும் புரிஞ்சுக்க முடியுது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். அடுத்த எக்ஸாம் ட்ரை பண்ணுங்கள், நல்லபடியாக பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இந்த எக்ஸாம் நம்ம நல்லா பண்ணியிருக்கோமா இல்லையாங்கிற டவுட்டில் தான் இருப்பீங்க. ஸோ ரிசல்ட் வரும்போது உங்களுக்கு கிளியர் ஆகிடும். ஸோ அதனால் ரொம்ப வந்து ஒரி பண்ணிக்காதீங்க. அடுத்து நம்ம ஒரு group two படிக்கிறதுக்கு ப்ராப்பராக படிங்க, தமிழுக்கு அழுத்தம் கொடுங்க. ஜிஎஸ் மேக்ஸ் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுக்கலாம். அந்த டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக படிங்க. தமிழுக்கு இன்னும் கொஞ்சம் இப்போ இவங்க எப்படிலாம் கேட்குறாங்கிறத பார்த்து நம்ம இனிமேல் ரெடியாக வேண்டியதுதான். சரியா? அதாவது பழைய சிலபஸ்னால் கூட, இதுக்கு முன்னாடி இருந்த தமிழ் சிலபஸில் கூட புது புக்கு பழைய புக்கு சிறப்பு தமிழ் இப்படி தான் எடுத்திருப்பாங்க. அதுதான் நம்ம வந்து கஷ்டமாக ஃபீல் ஆகிருக்கும். பழைய புக்லையும் எடுக்கிறாங்க, ரெண்டு புக்கும் படிக்க வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிற ஒரு இஷ்யூ நம்ம ஹேண்டில் பண்ணணும். பட் ஆனால் இந்த டைம் என்ன பண்ணிட்டாங்க, இதுக்கு அதுவே பரவாயில்ல நம்ம அப்படிங்கிற அளவுக்கு நம்மளை யோசிக்க வச்சுட்டாங்க. இதுக்கு முன்னாடி இருந்ததாவது பரவாயில்ல, நமக்கு புக்கு இதில் தான் கேட்பாங்க, அது பழைய புக்கு புது புக்குன்னு ஃபுல்லாக படிச்சுட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசித்தோம். பட் ஆனால் இப்போ வந்து அது அதையும் தாண்டி வெளியிலேருந்து இருக்குது அப்படிங்கும்போது வெளியில் எங்கே போய் படிக்கிறதுங்கிற ஒரு குழப்பத்தில் பசங்க வந்துடுறாங்க. அதனால் தயவு செஞ்சு இதுக்கு ஏதாவது இதுக்கு ஏதாவது ஒரு ஒரு ப்ராப்பரான ஒரு ஐடியா, இது எங்கே எடுப்போம், இது மாதிரி எப்படி கொஷின்ஸ் வருங்கிறத சொன்னால் நல்லாயிருக்கும். பசங்க எல்லாரும் நினச்சது ரெண்டு விஷயம். ஒன்று, இதுக்கு குரூப் ஒன் கொஷின் மாதிரி இருக்குது. இன்னொன்று, இதுக்கு பழைய தமிழ் சிலபஸ் வந்து கூட இதுக்கு தமிழ் புக்கிலேருந்து தான் எடுத்தாங்க. அது கஷ்டமாக இருந்தாலும் பழைய புக்கு புது புக்கு, அதாவது இதை கம்பேர் பண்ணும்போது அது அப்படி ஆயிடுச்சுங்கிற மாதிரி பசங்க நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. சரியா? எதை பற்றியும் யோசிக்காதீங்க, ரிலாக்ஸாக இருங்க. எக்ஸாம் முடிஞ்சிட்டு இது கட் ஆஃப் வரட்டும், ரிலீஸ் பண்ணு. கட் ஆஃப் எவ்வளோ சார் இருக்கும் அதெல்லாம் அதை வந்து இப்போ நம்ம சொன்னால் அது அப்படியே அங்கே இருக்க போதா அப்படிலாம் கிடையவே கிடையாது. அவங்க என்ன அன்றைக்கி எக்ஸாம் இப்படி எல்லாரும் எழுதியிருக்காங்கன்னா என்ன மார்க் பேசிக்கில் வருதோ அதன் அடிப்படையில் அங்கே கட் ஆஃப் இருக்கும். ஸோ இப்போ கட் ஆஃப்லாம் முன்னாடியே கெஸ் பண்ணி சொல்கிறதோ இல்லை முன்னாடியே கரெக்டாக சொல்கிறதோ அதெல்லாம் ஒரு குழப்பத்தை உங்களுக்கு உண்டாக்க வாய்ப்பு இருக்குன்னு நான் அதை உங்களுக்கு ஷேர் பண்ணலை. எப்பொழுதும் நான் வந்து அதை சொல்ல மாட்டேன். ஏன்னா அது ஒன்றும் நம்ம சொன்ன மாதிரி அப்படியே அங்கே வரப்போகிறதில்ல. அப்போ எதுக்கு அதை நம்ம அது எப்படியா இருந்தாலும் அது அதெல்லாம் அதாவது அதெல்லாம் நம்ம மாற்ற முடியாத ஒன்று. அங்கேருந்து வரப்போகிறது தான் கீ, அதுதான் ஆன்சர். அவங்க கொடுக்குறதான் கட் ஆஃப், அவங்க கொடுக்குறதான் அந்த கவுன்சிலிங் மெத்தட், இது எல்லாமே. அதை நம்ம சொல்கிறதுனால அங்கே ஒன்றும் நடக்காது. அதனால் நீங்கள் போட்டு ப்ரெஷர் பண்ணிக்காதீங்க, கொஞ்சம் ஃப்ரீயாக இருங்க. group two எக்ஸாம் கண்டி நீங்கள் அதாவது தயவு செஞ்சு ஹோப் விட்டுறாதீங்க. ஏன்னா யாராவது ஒரு பசங்க ரொம்ப ஃபீல் பண்ணி நீங்கள் ஹோப் மிஸ் பண்ணி பேசும்போது அதை இன்னொருத்தங்களை ஹர்ட் பண்ணிடலாம், இன்னொருத்தங்களுக்கு அந்த மாதிரி எண்ணம் வந்துடலாம். அதனால் பாசிட்டிவாக இருங்க. மற்ற பசங்களுக்கும் நீங்கள் தான் ஆறுதலாக இருக்கணும், மற்ற பசங்களுக்கும் நீங்கள் தான் நல்ல வார்த்தைகள், வலிமையான வார்த்தைகள்லாம் சொல்லணும். அதனால் பார்த்துக்கலாம் விடுங்க அப்படின்னு சொல்லி இந்த ரீஸ்டார்ட் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது நமக்கு. அதாவது இப்போ வந்து ரியாலிட்டி என்ன, இப்போ முடிஞ்சிட்டு இப்போ அடுத்து என்ன பண்ணலாங்கிறத நம்ம அடுத்து யோசிக்கணும். இப்போ இது இதை பற்றி நம்ம கவலைப்படலாம், கஷ்டப்படலாம். ஆனாலும் ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கோங்க, கொஷின் எல்லாருக்கும் கஷ்டம். ஸோ யார் வேணாலும் கிளியர் பண்ணலாம். ஸோ நீங்கள் ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருந்தீங்க தமிழ் அப்படின்னாலே கிளியர் ஆகிடும். ஸோ அதனால் அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்காதீங்க, சரியா?
ஸோ நான் உங்களுக்கு சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், கொஞ்சம் ரியாலிட்டிக்குள்ளே வந்துருங்க. இது கஷ்டமாக தான் இருக்கும். கொஞ்சம் தயவு செஞ்சு சாப்பிட்டுட்டு தூங்கிடுங்க. கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிங்க சாயந்தரம். இப்போ போய் கீ பார்த்துக்கிட்டோ இல்லை எவ்வளோ கட் ஆஃப் வருங்கிறதுலையோ டிஸ்கஷனோ இல்லை அதில் ரொம்ப குழப்பமாகி ஃபோர்ஸ் பண்ணாதீங்க உங்களை. அது இன்னும் வந்து உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். அதனால் ரிலாக்ஸாக இருந்துட்டு ஒரு ரெண்டு நாள் ரிலாக்ஸாக இருங்க. நாளைக்கே உடனே group two படிங்க, அதெல்லாம் வேண்டாம். ஒரு ரெண்டு மூணு நாள் ஃப்ரீயாக விடுங்க, ரிலாக்ஸாக இருங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து அடுத்த வாரத்துலேருந்து குரூப் டூ உடைய ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ அதை பற்றி எதுவும் ஒரி பண்ணாதீங்க. இப்போ அடுத்தது குரூப் டூ எக்ஸாம் எழுதி கிடைக்கும் போது இந்த group four உங்களுக்கு வந்து சில பேருக்கு கிடைக்காம போயிருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு அது கிடைக்கும் போது ஓகே நமக்கு ஒரு பெட்டரான இது இப்போ கிடைச்சிட்டு அப்படின்னு நீங்கள் அன்னைக்கு ஃபீல் பண்ணுவீங்க. அதனால் இன்றைக்கி கஷ்டம் இருக்கலாம், இதெல்லாம் வந்து ஒரு டெம்பரவரி தான். இன்னும் சில மாதங்கள் கழித்து இதுவே வந்து அன்றைக்கி ஒரு வெற்றி கிடைக்கும் போது இதெல்லாம் உங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக மாறிக்கும். அன்றைக்கி வந்து எனக்கு ஒரு நான் வந்து எக்ஸாம் கிடைக்கல, ஆனாலும் நான் வந்து ஸ்ட்ராங்காக நின்று அடுத்த அட்டம் ட்ரை பண்ண எனக்கு கிடைச்சிது அப்படின்னு நீங்கள் சொல்கிறதுக்கான ஒரு இன்ஸ்பிரேஷன் வேர்டாக தான் மாறும். ஸோ ரொம்ப கவலைப்பட வேண்டாம், பார்த்துக்கலாம். சரியா? பார்த்துக்கலாம், விடுங்க, பார்ப்போம். ரொம்ப ஃபீல் பண்ண வேண்டாம், கஷ்டப்படாதீங்க. சரியா? ரிலாக்ஸாக இருங்க. தயவு செஞ்சு சாப்பிட்டுட்டு தூங்குங்க கொஞ்ச நேரம். குரூப் டூ பற்றிலாம் அப்புறம் யோசிக்கலாம், உடனே பற்றி அதை பற்றியும் ப்ரெஷர் கொடுக்காது. அதான் சொல்கிறேன், இந்த செகண்டில் தயவு செஞ்சு இதோட கீ என்ன இருக்கும், எவ்வளோ கட் ஆஃப் இருக்கும், அடுத்த குரூப் டூக்கு போய் இப்போ உடனே எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம், இதெல்லாம் டக்குன்னு ஒரு இந்த மாதிரி வராதிங்க. ஒரு நேரம் ரெஸ்ட் எடுங்க. ஒரு ரெண்டு நாள் உங்களை ஃப்ரீயாக விடுங்க. இந்த சனி ஞாயிறு கம்ப்ளீட்டாக ஃப்ரீயாக இருங்க. திங்கக்கிழமை இல்லாட்டி செவ்வாய்க்கிழமையிலேருந்து அடுத்த பிளான் ஸ்டார்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக புரியுது உங்களுடைய கஷ்டம். நிறைய பேர் வேலைக்கு போயிட்டு படிச்சிங்க, எல்லாம் ஓகே. இருந்தாலும் நமக்கு ஒன்று இதுதான் நடந்திருக்கு அப்படின்னா அதை வச்சு அடுத்த ஸ்டேஜுக்கு எப்படி போகிறது, இப்போ அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ரியாலிட்டிக்குள்ளே வாங்க. கண்டிப்பாக நம்ம யூடியூப்பில் நம்ம நிறைய கிளாஸஸ் நம்ம ஆல்ரெடி இருக்குது எல்லாருமே. ஆனால் இனிமேல் வந்து இதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இனிமேல் கிளாஸஸ் யூடியூப்லேயும் நம்ம எடுப்போம். இப்போ இருக்கிற அவங்க எப்படி கொஸ்டின் எடுத்தாங்க அப்படிங்கிற இந்த ஆங்கிளில் நம்ம இதுக்கப்புறம் வர போகிற குரூப் டூக்கு நான் நிறைய யூடியூப்லேயும் கிளாஸஸ் எடுக்கிறேன். ஸோ எல்லோரும் படிங்க, பார்த்துக்கலாம். சரியா? இது நடந்திருக்கு, அடுத்ததில் எப்படி நல்லா பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிப்போம். சரியா? அந்த ரியா அந்த ரியாலிட்டிக்குள்ளே நம்ம மூவ் ஆகிடுவோம். ரொம்ப ப்ரெஷர் கொடுத்துக்காதீங்க உங்களுக்கு, ரொம்ப ரொம்ப அது முக்கியம். ஏன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் முக்கியம். நீங்கள் ஃபஸ்ட்டு சேஃபாக இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும். சரிங்களா? நீங்கள் ரிலாக்ஸாக இருக்கணும். உங்களுக்கு நீங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் நல்லா இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக மற்றது எல்லாமே மாறும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். சரிங்களா? நல்லதே நடக்கும். கண்டிப்பாக ஒரு நாள் இந்த விஷயங்கள்லாம் ஒரு இன்ஸ்பிரேஷனாக மாறுற மாதிரி நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. அதை பற்றி அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இந்த நாட்கள் மட்டும் கடந்து போகும், அதுக்கு மட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இன்னொன்று, இப்போ உண்மையாலுமே நிறைய பேருக்கு யார் யார் கிளியர் பண்ண போகிறீங்கன்னு உங்களுக்கே தெரியாமல் இருக்கும். நான் அதனால தான் சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா கொஷின் எல்லாருக்குமே டஃப்புங்கும் போது கட் ஆஃப் கொஞ்சம் குறையும். அப்போ வந்து காமனாக வந்து யார் வரப்போகிறா உள்ள அப்படிங்கிறது அவங்கவுங்களுக்கே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது யாருக்கு வரப்போகுது அப்படின்னு. அதனால் வெயிட் பண்ணுங்கள், பார்த்துக்கலாம். ஆமாம், இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்துட்டீங்க, சரிங்களா? இன்னும் கொஞ்சம் தூரம் தான், அது நமக்கு தெரியாது, அவ்வளோதான். அது நமக்கு தெரியாது. அதை சொல்லுவாங்கல்ல, அந்த கிணறை வந்து நம்ம நோண்டிக்கிட்டே ஒருத்தர் இருந்தார், ஆனால் அடுத்த இன்னொரு ரெண்டு அடியில் ஒரு தங்கம் இருந்திருக்கும், ஆனால் அவர் இன்னும் எவ்வளோ தூரமோ அப்படின்ட்டு விட்டுட்டு போயிடுவார். இன்னொருத்தர் வந்து அந்த ரெண்டு அடியை நோண்டும் போது அவர் கிடச்சிரும் அப்படின்னு. அது மாதிரி நம்ம நினச்சி இப்போ இதுலேருந்து மூவ் ஆகிக்கணும். அதாவது இதுலேருந்து நம்ம ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு வழி என்ன? இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இன்னும் இந்த கொஞ்சம் தூரம் அதையும் நம்ம அதில் ட்ரை பண்ணி நம்ம கிடச்சிரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். சரியா? சரி, நல்லா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. நானும் உங்களை ரொம்ப நேரம் பேசி உங்களுக்கு எதுவும் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னா அது ரொம்ப எனக்கும் அது கஷ்டம்தான். அதனால் ஃப்ரீயாக இருங்க, பார்த்துக்கலாம். சரியா? நம்ம அடுத்து யூடியூப்பில் கிளாஸில் பார்ப்போம். நல்லபடியாக படிங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு தூங்குங்க. சரியா? பார்த்துக்கலாம். ரொம்ப டிஸ்கஸ் பண்ணாதீங்க, ரொம்ப ப்ரெஷர் போட்டுக்காதீங்க. சரியா? சரி, நம்ம அடுத்த கிளாஸில் சந்திப்போம். ஃப்ரீயாக இருங்க. சரியா? என்றும் கல்வியே துணை. பார்த்துக்கலாம். அடுத்த டெஸ்ட்டு படிக்கிறதுக்காக ரெடி ஆகுங்க. சரியா?